உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு வீடாக ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்ய வேண்டும் என்று திமுக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் கொரோனா வைரஸ் தாக்குதல் தீவிரமடைந்து பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை வாழ்வாதாரம் வெகுவாக பாதிப்படைந்துள்ளது. இதுகுறித்து தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் நியாய விலைக் கடைகள் மூலம் வீடு வீடாக சென்று நிதியுதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். இது சம்பந்தமாக கொரோனா நிவாரண உதவியாக தமிழக அரசு சார்பில் அரசின் நியாய விலைக் கடைகளில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் மற்றும் விலையின்றி அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை மற்றும் சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்த பொருட்களை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வேண்டுகோளுக்கின்படி வீடு வீடாக சென்று கொடுக்காததால் நியாய விலைக் கடைகளில் தினமும் பெருந்திரளான மக்கள் கூடுவதை தவிர்க்க முடியும். தற்பொழுது நியாய விலைக் கடைகளில் விநியோகிக்கப்படும் மேற்கண்ட பொருட்கள் ஒரு முறையான அளவில் அல்லாமல் ஒவ்வொரு கடையிலும் எடை குறைத்து வழங்கப்படுவதாக பொதுமக்கள் குறை கூறி வருகின்றனர். ஏற்கனவே கொரோனா வைரஸ் தொற்றினால் வாழ்வாதாரத்தை இழந்து மிகுந்த அச்சமடைந்திருக்கும் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் தரமில்லாத அளவு அளவு குறைந்த இந்த உணவுப் பொருட்களை வேறு வழியின்றி மிகுந்த வேதனையுடன் வாங்கிச் செல்கின்றனர். ஆகவே நியாய விலைக் கடைகளில் விலையின்றி வழங்கப்படும் அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை மற்றும் சமையல் எண்ணெய் பொருட்கள் தரமாகவும் சரியான அளவிலும் வழங்கப்படுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக கள ஆய்வு செய்து தவறு செய்யும் அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் தனது அறிக்கை வாயிலாக கேட்டுக் கொண்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.